AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். என் அன்பு ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இளம் பிள்ளைகளுக்கும் மூத்த குடி மக்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் வக்ரதுண்டா மகாகாய சூர்யா கோடி சமப்பிரபா விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. கோடானு கோடி சூரியனுக்கு நிகரான பிரம்மாண்டமான வடிவமும் பிரகாசமும் கொண்ட விநாயக பெருமானே, நான் எடுத்து வைக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கொடுப்பாயாக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி 2024ஆம் ஆண்டை நம்ம தொடங்க போறோம். கடந்த காலத்துல ரிஷபராசி நண்பர்கள் நோய்களால் தவிச்சிருப்பீங்க, கடன்களால் வாடி இருப்பீங்க, துரோகங்களால் துவண்டு போயிருப்பீர்கள். வரவன் போறவன்லாம் கஷ்டத்தை கொடுத்துட்டு போவாங்க. நல்லவங்கன்னு நம்பினவங்கெல்லாம் துரோகத்தை தவிர வேற எதுவுமே செய்ய மாட்டாங்க. நல்லா போயிட்டு இருந்த வேலை திடீர் திடீர்னு நின்றுக்கும். நல்லா போயிட்டு இருந்த தொழில் நஷ்டமாயிருக்கும். வேலையை விட்டு நீக்கப்பட்டிருப்பீங்க. ஆனா சில விஷயங்கள்ல நல்லது நடந்திருக்கும். நிதி அல்லது அன்னன்னைக்கு செலவுகள் இதையெல்லாம் கொஞ்சம் சமாளிச்சிருப்பீங்க. உங்களுடைய உழைப்பாலும் நிதானத்தாலும் பொறுமையாலும் கொஞ்சம் சமாளிச்சுட்டு வந்துகிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த வரப்போற ஆண்டு ஏதாவது மாற்றம் ஏற்படுத்துமா? என் அன்பு ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் மாற்றத்தை உருவாக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நீங்க சந்தோஷப்படுவீங்க. முதல் 3 மாதங்கள் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். ஏன்னா ராகு உங்கள் 11வது வீட்டில் இருக்கும்போது இந்த ஆண்டு பிறக்கிறது. அதனால பண வரவு அதிகரிக்கும். ஆனாலும் உங்கள் 5ஆம் வீட்டிற்கு கேது சஞ்சாரம் செய்வது கொஞ்சம் பிரச்சனைகளை உருவாக்குவார். எதுல அப்படின்னு பார்த்தா குடும்பத்துல தேவையற்ற பயம், பதற்றம் இதெல்லாம் உருவாகும். அது மட்டும் இல்லாம 10ஆம் வீட்டுல சனியின் அழுத்தம் வேற கொஞ்சம் கெடுபடியா இருக்கும். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் நிற்கும் போது இந்த ஆண்டு பிறக்கிறது. அதனால தொழில் சனி, விரயகுரு, லாபகுரு இப்படி நவக்கிரகங்கள் பயணம் செய்யும். கொஞ்சம் இடைப்பட்ட காலத்துல கஷ்டம் இருந்தாலும், அதாவது 3 மாதம் நல்லா இருக்கும். அடுத்த 2-3 மாதங்கள் கொஞ்சம் கடினமான சூழ்நிலையாக மாறி செல்லும். அதுக்கு அடுத்தது ஒரு அற்புதமான கட்டத்தை நீங்கள் எட்டுவீர்கள். ஏன்னா வாழ்க்கைன்னா இதானே, பள்ளமும் இருக்கும், மேடும் இருக்கும், நீரும் இருக்கும், நெருப்பும் இருக்கும், இரவும் இருக்கும், பகலும் இருக்கும். அது இல்லைன்னா அந்த உலகமே இல்லை, இந்த பிரபஞ்சமே இல்லை. அதனால சில காலம் நல்லது நடக்கும், சில காலம் சோதனை கட்டமாக மாறும். எப்படி பார்த்தாலும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நல்லா இருக்கிற காலத்துல கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சு நமக்கான பொருளாதாரத்தை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டோம்னா சரியில்லாத காலத்துல ஒரு பெரிய பாதிப்பு இல்லாம நம்ம அதிலிருந்து மீண்டு விடலாம். அப்ப அந்த தொழில் சனி, விரயகுரு, லாபராகு இதனால உங்களுக்கு அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். பெயரும் புகழும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. பணம் வர தொடங்கும். வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்துல சந்தோஷம் கொடி கட்டி பறக்கும். எப்பொழுதுமே ரிஷபராசி நண்பர்கள் ஒரு சிறந்த உழைப்பாளி. அதனாலதான் எவ்வளவு பெரிய துன்பங்களை, கஷ்டங்களை, துரோகங்களை கண்டாலும் மன வலிமையோடு தாக்கு பிடிச்சு வந்துட்டு இருக்கீங்க. அந்த பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த 2024 ஒரு அமோகமான பலனை உங்களுக்கு கொடுக்க போகிறது. தொட்ட காரியத்துல வெற்றி கிடைக்கும். சகல பாக்கியத்தை நீங்க அடைய போறீங்க. அது மட்டும் இல்லாம லாப ராகு உங்களுக்கு நிறைய பணத்தை அள்ளி கொடுக்க போகிறது. உடலிலும் மனதிலும் இருந்த மந்த நிலை, சோர்வு இதெல்லாம் மாறி சுறுசுறுப்பாக நீங்கள் உணரப்போகிறீர்கள். மருத்துவ செலவுலாம் இனிமே இருக்காது. அதுபோல விஷக்கடி, அலர்ஜி நோய்கள் இதெல்லாம் ஏற்கனவே இருந்ததுன்னா குணமாயிடும். நீண்ட நாளா வாட்டி விதைச்ச இந்த வயிறு பிரச்சனை, தலைவலி, வாயு பிரச்சனை, அஜீரண கோளாறு பிரச்சனை இதெல்லாம் இருந்திருந்தா இப்பெல்லாம் அது சரியாயிடும். ஏதோ புதுசா பிறந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு உருவாக நீங்க பாப்பீங்க. உடல் அப்பப்ப பிரச்சனை வந்தாலும் அது ஈஸியா சரியாயிடும். அது மாதிரி உணவு விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க கடந்தாலும் ஒளிமயமான எதிர்காலம் கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி அதி அற்புதமாக இருக்கும். நிதி நெருக்கடி விலகும், கடன்கள் எல்லாம் குறையும். ஏன்னா கடனாலே பெரிய அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. வெளியே தலை காட்ட முடியாது. ஊரை விட்டு போய் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற காலகட்டம் இது. இன்னும் சொல்ல போனா தலைமறைவான வாழ்க்கை, எங்க இருக்க அப்படின்னு கூட வெளிக்காட்ட முடியாத சூழ்நிலையில தற்போது ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும் அதிக பேர் இருப்பீங்க. என்ன தைரியம்னா ஓடி போற கதை இல்லை இது. சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுப்போம், கடனை கொடுக்கும்போது நம்ம நேர்மையா இருப்போம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டோம், நம்ம எங்க இருக்குன்னே தெரியாம இருந்துட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு காலகட்ட சூழ்நிலையில இது வரைக்கும் நீங்க இருந்தாலும் அந்த அவமானங்களுக்கும் அசிங்கங்களுக்குமான பதிலடியை தற்போது கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்திருக்கிறது. சினிமா ஊடகத்துறையில இருக்கிறவங்களுக்கு அதி அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இன்னும் சொல்லப்போனா இந்த 2024ஆம் ஆண்டு முன்னாடி கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கி வெற்றிகள் தேடி வரக்கூடிய ஆண்டு. அதான் சொல்றேன், ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது அப்படின்னு பாட்டு பாடுவீங்க. அது மாதிரி இந்த பாட்டையும் பாடுவீங்க. செல்வத்தின் நனைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன், செல்வத்தின் நனைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன், ராஜனாக இன்பத்தின் மனதில் குளிப்பேன், என்றென்றும் சுகத்தில் மிதப்பேன், வீரனாக திருமகள் சம்மதம் தருகிறாள் என்னிடம், மனதிலே நிம்மதி மலர்வதோ புன்னகை, பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக. இது அதிகப்படியான வார்த்தைகள் இல்ல என் அன்பு நண்பர்களே. இதெல்லாம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க காத்திருக்கிறது. எதுவுமே உங்களெல்லாம நடக்காது. உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பா அதுல வேணும். நீங்க காலடி எடுத்து வைக்காம உங்களுடைய குறிக்கோள் நீங்க எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர முடியுமா? நீங்க வீட்டிலேயே உட்காந்துக்கிறீங்க, நமக்கு தான் அதிர்ஷ்டம் வந்துருச்சு, நம்ம எப்படி போய் அங்க சேருவோம்னு பார்ப்போம், அப்படி சோதிக்க முடியுமா? உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. அடுத்தது, நீங்க முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி பாசிட்டிவ் எனர்ஜியோட முயற்சி செய்யறீங்களா? தன்னம்பிக்கையோட முயற்சி செய்றீங்களா?
இறைவனின் ஆசீர்வாதத்தோட முயற்சி செய்றீங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் சொல்றேன், எதையும் தொடங்கும் முன்பு ஒரு பூஜை அறையில ஒரு விளக்கு கொளுத்தி இறைவனிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. எங்க போனாலும் சரி, எந்த தொழில் தொடங்கினாலும் சரி, யாரை சந்திக்க சென்றாலும் சரி, வீட்டு பூஜை அறையில விளக்கு கொளுத்தி ஆசீர்வாதம் வாங்குறது மிக மிக முக்கியமானது. அதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க. நீங்க நினைக்கிறது மாதிரி அது வெறும் தீபம் இல்ல, அது பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த சக்தி. அது அதை புரிஞ்சுக்கும் போதுதான் உங்களுக்கான வெற்றி ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே வெற்றிக்கு நண்பர்கள் உண்டு, 2 பேர். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் அந்த 2 பேர். அதே மாதிரி வெற்றிக்கு எதிரிகளும் உண்டு. அது யார் தெரியுமா? தயக்கமும் முயற்சி இல்லாததும் தான். அப்ப இந்த 2 பேரும் வந்துட்டாங்கன்னா நம்மளால வாழ்க்கையில வெற்றியே பெற முடியாது. அப்ப துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் தோழனாக்கி கொண்டால் தயக்கம், முயற்சியின்மை அப்படிங்கிற எதிரியை நம்ம விரட்டி அடித்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இது 100க்கு 100 உண்மைங்க. நம்ம மட்டும் தயக்கம் இல்லாம நம்மளால முடியும் அப்படின்னு நீங்க கிளம்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா சாதிச்சுட்டு தான் திரும்புவீங்க. பல நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரியும். எப்படி பயணிக்கணும், யாரை சந்திக்கணும், யாரை விலக்கி விட்டு செல்ல வேண்டும், தடுத்தவர்களை நம்ம எந்த இடத்துல வைக்கணும், உயர்த்தி விடுறவங்களை நம்ம எங்க வைக்கணும், காரண காரியங்களோடு நீங்கள் செயல்பட்டு வெற்றியை அடைவீர்கள். அதாவது தயக்கம் இல்லாம விடாமுயற்சியோடு தன்னம்பிக்கையோடு இறைவனின் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் தொடங்கும் போது உங்களது செயல்களும் முயற்சியும் வெற்றியை மட்டுமே சந்திக்கும். ஒரு கதை இருக்குங்க. மாவீரன் நெப்போலியன் பத்தி உங்களுக்கு தெரியும். அலெக்சாண்டர் மாதிரி நெப்போலியனும் நிறைய வெற்றிகளை பார்த்தவர். ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி அது கப்பல்ல போனாலும் சரி, குதிரையில போனாலும் சரி, வாகனத்துல போனாலும் சரி, போய் சேர்ந்த உடனே அந்த வாகனத்தை அதெல்லாம் உடைச்சிருவாங்களாம், எரிச்சிருவாங்களாம், குதிரையை அவுத்து விட்டுருவாங்களாம். அது போல ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கப்பலெல்லாம் எரிச்சிருவாங்களாம், படகெல்லாம் எரிச்சிருவாங்களாம். அப்ப இதை கேட்கும் போதே நமக்கெல்லாம் ஷாக்கா இருக்குல்ல, ஏன் நெப்போலியன் இப்படி செஞ்சார் அப்படிங்கிறத இந்த வீடியோட கடைசியில நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்கலாம். அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னா பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியம். கோவில், ஆன்மீகம், பரிகாரங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் முக்கியம். அப்ப அதுக்கெல்லாம் பயன்படுத்துற பொருள் உண்மையா தரமா இருக்கணும். அப்ப தரமான பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த Goodbaby அப்படிங்கிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்க. பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சதீப எண்ணெய், பஞ்சகாவிய சாம்பிராணி, 9 பூஜை பொருட்கள் கலந்து செஞ்ச அரிசி கோலமாவு, இப்படி தரமான பூஜை பொருட்கள்லாம் இவங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது ஒரு விளம்பரம் தான், தேவைன்னா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரி, இப்ப உங்களுடைய ராசி பலன்களுக்கு வருவோம். உங்கள் ராசியை சுக்கிரனும் புதனும் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல இந்த ஆண்டு பிறக்கிறது. அதனால குடும்பத்தில் அமைதி நிலவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பண வரவுலாம் நம்ம சொன்ன மாதிரி அபரிதமாக இருக்கும், கல்யாண முயற்சிகள் கைகூடும், உயர் பதவி கிடைக்கும், உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும். காது குத்து, திருமணம், பிறந்தநாள் விழா இதெல்லாம் அடுத்தடுத்தது நடக்கிறத நீங்க பாப்பீங்க. நம்ம முன்னாடி எப்பொழுதுமே சொல்லுவோம், சோர்வா இருந்துட்டா தானா நடந்துடாது அதிர்ஷ்டங்கிற பேர்ல. முழு அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கணும்னா நம்முடைய முயற்சியும் வேணும். இதை முக்கியமா என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. புது முயற்சிகள் கைகூடும், வெற்றி அடையும். உங்களுடைய எல்லா கனவுகளும் இந்த காலகட்டத்துல பூர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தயவு செஞ்சு என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே, தோழிகளே, முயற்சி பண்ணுங்க. காலத்தை காரணம் சொல்லாதீர்கள். எந்த துரோகிகளையும் விரோதிகளையும் காரணம் சொல்லாதீங்க. நம்ம என்ன பண்ணணும்? நம்ம முயற்சி பண்ணோமா, சகிப்புத்தன்மையோட செயல்பட்டோமா, 4 பேருக்கு நல்லது செஞ்சோமா, சரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டோமா அப்படிங்கிறதோட உங்களுடைய முயற்சிகள் இருந்ததுன்னா கண்டிப்பா யார் மேலேயும் உங்களுக்கு கோபம் வராது. இந்த பிரபஞ்சத்தை நீங்க அவ்வளவு நேசிப்பீங்க. எப்பொழுது பிரபஞ்சத்தை நேசித்து உங்களுடைய கடமையை சரிவர செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ, இதுதான் விதி, என்னுடைய விதி, எனக்கு வர கஷ்டமெல்லாம் நான் எப்போதோ செய்த பாவங்கள், என்னுடைய முன்னோர்கள் தெரியாமல் செய்த தவறுகள், இப்படி என்னைக்கு நீங்க உணர்றீங்களோ அன்னைக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்க. அப்ப நீங்க நல்லது செய்ய தொடங்க வேண்டும், பரிகாரங்களை செய்ய தொடங்க வேண்டும். அப்பதான் உங்களுடைய பழைய பாவங்கள்லாம் கழிந்து பொற்காலங்கள் ஆரம்பிக்கும். அதனால இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவனடி சேருங்கள், இறைவனுடைய காலடியை சேருங்கள். உங்களுடைய எல்லா கனவுகளும் பூர்த்தியாகும், சுப விரயங்களும் நடைபெறும், வருமானம் அதிகரிக்கும், முடங்கின தொழிலெல்லாம் வீறு கொண்டு எழுந்து செயல்பட ஆரம்பிக்கும், நல்ல லாபம் கொடுக்கும். கண்டிப்பா நீங்க விடாமுயற்சியோடு கடவுளின் ஆசீர்வாதத்தோடு இந்த ஆண்டை தொடங்குங்கள். வீடு, மனை, சொத்து, சுகம், ஆடம்பர வாழ்க்கை நீங்க வாழ்வீங்க. அதுக்காக நீங்க அடுத்த வருஷம் வந்து இந்த மாதிரி சொன்னீங்களே அப்படின்னு கேட்கக்கூடாது. நீங்க என்ன முயற்சி பண்ணீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆன்மீக பயணத்தோடு உங்களது முயற்சியை 100% போடுறீங்களா, கண்டிப்பா இது வெற்றி அடையும். வாங்கிய கடனுக்கு வட்டியை கட்டி கட்டுக்கடங்காமல் தடுமாறி தலைமறைவான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்த உங்களுக்கு இந்த கடன்கள்லாம் அடையும். ஏப்ரல் 30 2024 ஆண்டு வரை குரு பகவான் உங்கள் 12வது வீட்டில் இருக்கும்போது பல நன்மைகளை பலன்களை கொடுப்பார். அப்போ உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும், இருந்தாலும் செலவுகள் எகிரும். அப்ப என்ன பண்ணும், அந்த செலவுகளை நீங்க கட்டுப்படுத்தணும், சேமிப்பை அதிகரிக்கணும். நிர்வாகம் செய்யறதுக்கு நீங்க அலுவலகமாக இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்துல இருந்தாலும் சரி, அதை கரெக்டா நீங்க சரியா செஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள், வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சரி பண்ணிக்க முடியும். அடுத்தது துரதிருஷ்டவசமாக கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். எப்படின்னா மே மாசம் நான் சொன்னல, முதல் 3-4 மாதங்கள் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்கன்னு சொன்னல, அந்த காலகட்டத்துல குறைந்த பலன்களை அனுபவிப்பீர்கள். அதாவது நல்லதும் கெட்டதும் சேர்ந்து நடக்கும். சில பேர் உங்களை ஏமாத்த நினைப்பாங்க, சில பேர் பழைய கடனை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நீ தான் நல்லா இருக்கிய, சொகுசான வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறிய அப்படின்னு ஒரு கண் உறுத்தல், இதெல்லாம் கண்டிச்சுட்டு தான். அது மாதிரியான காலகட்டத்துல கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிக்கும். அது மாதிரி வேலை செய்யற இடத்துல வளர்ச்சியே இல்லாம ஏமாற்றப்படுவீர்கள். முதலாளிகளாலும் மேனேஜர்களாலும் கொஞ்சம் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏமாற்றப்படுகிறோமே அப்படின்னு உங்க வேலையில குறைவு வச்சிடாதீங்க. 100% உங்களுக்கான உழைப்பை போடுங்க. ஏன்னா அவர்கள் ஏமாற்றினாலும் இறைவன் உங்களுக்கான கூலியை பின் நாட்களில் சரியான நேரத்துல கொடுப்பார். அந்த நம்பிக்கையோட ஏமாற்றப்பட்டாலும் துரோகம் செய்யப்பட்டாலும் உங்களது வேலையை நீங்க சரியாக செய்யுங்க. அதுபோல உங்கள் ஜென்மஸ்தானத்தில் குரு பகவான், அதே மாதிரி உங்கள் 10ஆம் வீட்டில் சனி மற்றும் 5ஆம் வீட்டில் கேது. இதெல்லாம் கொஞ்சம் சரியில்லாத இடங்கள் அந்த டைம்ல கொஞ்சம் பிரச்சனையை உருவாக்கும், அதிர்ச்சியை ஏற்படுத்தும், அடிக்கடி குழப்பங்கள் வரும், மன பிரச்சனையை உருவாக்கும், யாராவது துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு வரும். காரணமே இல்லாம உடல்நிலை சரியில்லாம போகும், உங்களுடைய நம்பிக்கையோட அளவு குறையும், அதாவது தன்னம்பிக்கையை இழக்க ஆரம்பிப்பீங்க. அதனால ஏமாற்றங்கள், தோல்விகள் இதெல்லாம் பார்ப்பீங்க. இதோட எஃபெக்ட் உங்களுடைய நிதி பிரச்சனையில உருவாகும். அதனால பண வருமானம் குறையும். அப்ப ஒரு பதட்டமும் தேவையில்லாத ஒரு பயமும் உருவாகும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கந்திஷ்டி. ஏன்னா தாழ்ந்த நிலையில இருக்கிற நீங்க திடீர்னு கொஞ்சம் முன்னேற ஆரம்பிச்சிட்டீங்க, உங்க கையில கொஞ்சம் காசு பணம் புரளுது, இந்த நகையெல்லாம் மூட்டை நகையெல்லாம் கொஞ்சம் கழுத்துலையும் காதுலையும் போட்டுக்கிட்டீங்க, ஏதோ கொஞ்சம் சிரிப்போட இருக்கிறது மாதிரி இருக்க, ஒரு சந்தோஷமா இருக்கிறது மாதிரி இருக்க அப்படின்னு யாருக்கென்னாவது பட்டுவிடும். தொழில நல்ல வளர்ச்சி இருந்திருக்கும் அந்த 3 மாசத்துல. அது மாதிரி வெளிநாட்டுல நல்ல வருமானம் இருந்திருக்கும். சினிமா துறை, அரசியல் துறை, அரசுல அபரிதமான பண வருமானம் இருந்திருக்கும். இதனால டக்குன்னு ஒரு கந்திஷ்டி ஏற்படும். என் நண்பர் ரிஷபராசி நண்பர்களே, தோழிகளே, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு ஏன் தெரியுமா சொல்லிருக்காங்க? காரணமே இல்லாம விபத்துகள் நடக்கும், காரணமே இல்லாம பயம் வரும், காரணமே இல்லாம தோல்வி இருக்கும், சோர்வு அடைஞ்சிருவோம். அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே கெட்ட விஷயங்களா நடக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகள் ஏற்படும். இதெல்லாம் கந்திஷ்டி தான் காரணம். அந்த காலகட்டத்துல கந்திஷ்டி பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், அடுத்தவர்களுடைய அந்த பார்வை, திடீர்னு நல்லா இருக்கானே நம்மளால முடியலையே அப்படிங்கிற ஒரு எதிர்மறை எனர்ஜி, அதனால தடைகள், பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அப்ப நீங்க கந்திஷ்டியால பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கான பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு பெரிய விஷயம் இல்ல கந்திஷ்டிங்கிறது. அவர்களால முடியாம வைத்தறிச்சலோட பாக்குறாங்க, அதனால கந்திஷ்டி வருது. அப்ப கந்திஷ்டியால பாதிக்கப்பட்டிருந்தா உங்கள் நட்சத்திரத்துக்கான காயத்ரி மந்திரத்தை நீங்க மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கீங்க எப்பொழுதுமே. இது பூஜை அறையிலையும் சரி, கோவில்லையும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லும் போது, அதாவது தினமும் 9 முறை சொல்லும் போது அந்த கந்திஷ்டி அகன்று பழைய நிலைமைக்கு மாறும். இந்த மந்திரத்துக்கு அந்த கந்திஷ்டியை போக்குறதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. உங்கள் நட்சத்திரத்துக்கான காயத்ரி மந்திரம் இது. இதை கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. கிருத்திகை நட்சத்திர நண்பர்களும் தோழிகளும் இந்த மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் வன்னி தேகாயே வித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ கிருத்திகா பிரசோதயா அப்படிங்கிற மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. அதுபோல ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மந்திரம் ஓம் பிரஜா விருத்தியேச வித்மகே விஸ்வரூபாய தீமகி தன்னோ ரோகிணி பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மிருகசீரிடம் நட்சத்திர நண்பர்கள் இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் சசிசேகராய வித்மகே மகாராஜாய தீமகி தன்னோ மிருகசீரிஷ பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. இந்த மந்திரத்துக்கு கந்திஷ்டி அத்தனையும் அகற்றக்கூடிய சக்தி இருக்கு. உங்க வாழ்க்கையில மீண்டும் அந்த விஸ்வரூபத்தை எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்க மகா விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்யுங்க. அதனால விஷ்ணு சகஸ்ரநாமமும் நீங்க கேட்கலாம். செல்லுலயோ அல்லது கம்ப்யூட்டர்லயோ ரெக்கார்டு வச்சிருந்தீங்கன்னா கேளுங்க. சோதனை கட்டத்தை கடக்க ஆன்மீக பலத்தை நீங்கள் அதிகரித்தே ஆக வேண்டும். அப்ப இது மாதிரியான காலகட்டத்துல ஆன்மீகம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம மனசை அமைதிப்படுத்தணும், குழப்பத்தை சரி பண்ணணும், பிரச்சனைகளை சரி பண்ணணும் அப்படின்னா சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். லலிதா சகஸ்ரநாமம் கேளுங்கள். ரொம்ப ஒத்துழைப்பா உங்களுக்கு இருக்கும். அதுபோல சின்ன சின்ன செலவுகள் அதிகமாகி கொண்டே இருக்கலாம். ஏன்னா பண வருமானம் இருந்ததுன்னா நம்மளும் செலவை அதிகப்படுத்திப்போம். அப்ப ஆக்கப்பூர்வமான பணிகளுக்காக கொஞ்சம் கடனும் வாங்க வேண்டியது இருக்கும். தேவையில்லாத செலவுகள் சில நேரத்துல செஞ்சுட்டு முக்கியமான செலவுக்கு நம்ம காசு இல்லாம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அது மாதிரியான காலகட்டத்துல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். அது மாதிரியான காலகட்டத்துல தேவையான விஷயங்களுக்கு மட்டும் நீங்க செலவு செஞ்சா கரெக்டா இருக்கும். அது மாதிரியான காலகட்டத்துல கொஞ்சம் நிதானமா இருக்க வேண்டியது அவசியம். அப்ப ஒருவேளை நீங்க நிதானமா இல்லை அப்படின்னா குடும்பத்துல கொஞ்சம் கசப்பான அனுபவங்கள் உருவாகும். அது குடும்ப பிரச்சனை அதிகரிக்கும், மகிழ்ச்சி குழப்பம் அதிகரிக்கும். உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க. உங்க வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கு உங்களுடைய மனைவி, பெற்றோர்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் எதிர்மறையோடு செயல்படுவாங்க. உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவ்வளவுதான் விஷயம். நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க, எந்த அளவுக்கு குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க, அல்லது எந்த அளவுக்கு இந்த சமூகத்துல மரியாதை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கறதெல்லாம் குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரியான அந்த காலகட்டத்துல அது எப்படின்னா மே மாதத்திலிருந்து ஒரு அக்டோபர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் இது மாதிரியான போராட்டங்கள்லாம் நடக்கும். அப்ப உங்களுடைய தனித்திறமையால தான் இந்த விஷயத்துல நீங்க சரி பண்ண வேண்டிய சூழ்நிலை. அப்ப டக்குன்னு உங்களுக்கு கோபம் வந்தாலும் வந்துவிடும். நீங்க என்ன பண்ணணும், கடுமையான மோதல்களில் ஈடுபடாம கொஞ்சம் நிதானமா செயல்பட்டு இது எல்லாமே விதியின் செயல்பாடு, அப்ப நம்ம பொறுமையா இருப்போம் அப்படிங்கிறது மாதிரி கடந்து போக வேண்டும். அப்படி நீங்க கடந்து போகல அப்படின்னா குடும்பத்திலையும் சரி வேலையிலையும் சரி சில பிரிதல்களை நீங்க சந்திக்க வேண்டியது வரும். அதாவது எல்லா இடத்துலையும் இந்த விஷயத்தை நீங்க எடுத்து பொருத்தி கொள்ளுங்கள். குடும்பம் மட்டும் இல்ல, வெளிநாட்டிலேயோ அல்லது வேலை செய்யற இடத்துலயோ அல்லது தொழில் செய்யற இடத்துலயோ வியாபாரம் செய்யற இடத்துலயோ, நீங்க அரசு துறையில இருந்தாலும் அரசியல் துறையில இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் நீங்க நிதானமா இல்லைன்னா, எங்க நிதானமா இருக்கணும்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அவ்வளவுதான். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு, செயல்களுக்கு, வேலைகளுக்கு ஒத்துழைப்பு சிலர் உங்க கூட இருக்கிறவங்க அந்த காலகட்டத்துல கொடுக்க மாட்டாங்க. திடீர்னு அவங்க மனசுல கொஞ்சம் போட்டி, பொறாமை, கெட்ட எண்ணங்கள், இல்ல சுயநலங்கள் இப்படியெல்லாம் உருவாகும். அது மாதிரியான காலகட்டத்துல உங்களுக்கான ஒத்துழைப்பு கிடைக்காம போயிடும். அப்ப கிடைக்காதனால பிரிவுகள் வர ஆரம்பிக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இது ஒரு பரிசோதனை கட்டம் தான். அதனால நீங்க பொறுமையா இருந்தே ஆகணும். அப்ப அது மாதிரியான காலகட்டத்துல பிரச்சனைகள் அதிகரிக்கும். என்ன பிரச்சனைனா கடன் பிரச்சனை. நல்ல வருமானம் வரும், எல்லாரும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வரும். நல்ல வருமானம் வரும், நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வரும், கந்திஷ்டி ஏற்படும். அதனால உங்கள் பணத்தை கேட்க ஆரம்பிப்பாங்க, கடன் கொடுத்த பணத்தை. இப்ப மெயினா ரிஷபராசி நண்பர்களுக்கு கடன் பிரச்சனை தான் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கே புரியும். அப்ப இந்த கடன் பிரச்சனையிலிருந்து, கடன் தொல்லையிலிருந்து நீங்கணும் அப்படின்னா இறை வழிபாடும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கடனுக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன வலிமையை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். அப்ப மன வலிமையும் நிம்மதியும் நமக்கு இருந்தாலே அந்த கடனை ஈஸியா நம்ம அடைச்சிடலாம். இல்லைன்னா கடனுக்கு தைரியமா பதிலாவது சொல்லலாம். உங்களுடைய தைரியத்தை பார்த்து அந்த கடன் கொடுத்தவர் சமாதானமாகி போயிடுவார். அப்ப அந்த தைரியத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கணும்னா இந்த இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த கணபதி மந்திரத்தை சொல்லுங்க. கடனால் தவிப்பவர்கள் இந்த கணபதி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித மம ருணம் அதிசீக்கிரமேவ நிவாரிய ஸ்வாக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. கடன் பிரச்சனை தீரும். மன நிம்மதி இல்லைன்னா சங்கடங்களால் தவிச்சிங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் நமோ ஹேரம்ப மத மோதித மம சங்கடம் ச மகா சங்கடம் ச நிவாரய ஸ்வாக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா மன நிம்மதி கிடைக்கும். இந்த இரண்டு மந்திரமே ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. மனப்பாடம் பண்ணி வச்சீங்க. ஏன்னா கடன் இல்லாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அது மாதிரி நிம்மதி இல்லாம நிறைய நேரத்துல நம்ம தவிச்சுக்கிட்டு இருப்போம். வாழ்க்கையில இந்த இரண்டு விஷயமே அடிக்கடி வரும். அதனால இந்த இரண்டு மந்திரங்களும் மிக மிக முக்கியம். நம்ம ஸ்கிரீன்ல காட்டியிருக்கோம், மனப்பாடம் பண்ணி வச்சிங்க. இல்லைன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க. உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனையையும் மன நிம்மதி இல்லாத பிரச்சனையையும் தீர்த்து வைப்பார் இந்த கணபதி. இந்த மந்திரத்தை எப்ப சொல்லலாம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லுங்க முடிஞ்சா. இல்லைன்னா விடியற்காலை ஒரு 4 to 5 சொல்லுங்க. இல்லைன்னா பூஜை அறையில காலை மாலை எந்த நேரமாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அடுத்தது வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும்? வியாபாரிகள், வேலை செய்யறவங்க அல்லது தொழில் நடத்துறவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டுடைய முற்பகுதி அமோகமாக இருக்கும். முதலீடு செய்யறது, வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். அதுபோல பண வருமானம் அற்புதமாக இருக்கும். புதிய திட்டங்களை நீங்க தீட்டினீங்க அப்படின்னா உங்களது நிறுவனம் நல்ல லாபத்தை கொடுக்கும். பல கிளைகள் நீங்க தொடங்குவீங்க. அதனால கடனை அடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். கூட்டு தொழில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கூட்டு தொழில் செய்யறவங்களாம் போட்டி பொறாமை இல்லாம நல்ல லாபத்தோட செய்வீங்க. அப்பப்ப பிரச்சனைகள் வரலாம், இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பாசிட்டிவாவே உங்களுக்கு எல்லாமே செயல்படும். அதுபோல கையெழுத்திடும் போது, ஆவணங்களில் கையெழுத்திடும் போது எச்சரிக்கையா இருங்க. சட்ட ஆலோசகரை கலந்து ஆலோசித்து நீங்க முடிவெடுங்க. ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்தெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்களோட ஒப்பந்தம் உங்களுக்கு கையெழுத்தாகும். உணவு, ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். அதுபோல வேலை செய்யற இடத்துல பெயரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். அதனால பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்கள்கிட்ட மனம் விட்டு பேசுவார்கள். அதனால உங்களது வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். அப்ப இது மாதிரி ஒரு பாசிட்டிவா நடக்கிற காலகட்டத்துல இந்த பரிகாரங்களை நீங்க செய்யுங்க. பஞ்சபூத சக்திகளை நீங்க சந்தோஷப்படுத்துங்க. இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு அருளை கொடுக்கும், நமக்கு சாதகமா செயல்பட ஆரம்பித்து விடும். அந்த நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக. அப்ப பஞ்சபூதங்களுக்கான மந்திரம் இது. நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் இந்த 5 விஷயங்கள், அதாவது நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்கள் இல்லாம நம்ம எந்த தொழிலும் செய்ய முடியாது. நம்ம வாழ்க்கையே இந்த பூமியில இயங்காது. அப்ப அதற்கான மந்திரம் தான் இந்த மந்திரம். ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு சாதகமாக மாறும். அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் நீதிமன்ற பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா, கோர்ட்டு கேஸு வழக்குகள் அப்படி இருந்ததுன்னா இப்ப அந்த விஷயத்துல பணத்தை செலவழிக்கிறது மாதிரியான விஷயங்கள் நடைபெறும். அதனால நிதானமா செயல்படுங்க. இருந்தாலும் உங்களுக்கான தீர்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். அந்த சொத்து பிரச்சனை எல்லாம் இருக்கும். அக்கா தங்கை சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனை, அடுத்த நிலத்துக்காரர், இப்படி சொத்து பிரச்சனைகள் இருக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். ஆனாலும் இந்த காலகட்டத்துல பெண்களும் ஆண்களும் ஒரு வலையில சிக்கி தவிப்பீர்கள். எப்படின்னா ஒரு பெரிய சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யாரையாவது நம்பி ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டிப்பீங்க. அப்படி நடக்கிறதுக்கு முன்னாடியே எச்சரிக்கையா இருங்க. எங்கேயும் தனியா போகாதீங்க. எந்த ஆவணத்திலையும் சட்ட ஆலோசகருடைய ஆலோசனை இல்லாம கையெழுத்து போடாதீங்க. யாரையும் நம்பி பெரிய தொகையை ஒப்படைக்காதீங்க. குடும்பத்துல மூன்றாவது மனிதரை உள்ள இழுக்காதீங்க எந்த பிரச்சனைக்கும். உங்கள் தொழில் ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கலாம். அதாவது உங்களது துறைக்கு ஏற்றது மாதிரி, உங்களது செயல்பாடுகளுக்கு ஏற்றது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்கிப்பீங்க. இந்த காலகட்டத்துல மிக மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். மறைந்த எதிரிகளால் உருவாக்கப்பட்ட சதியில நீங்க பாதிக்கப்படலாம். அப்ப பலவீனமான இந்த சூழ்நிலையில அவதூறு செய்யப்படுவீர்கள். அதாவது கெட்ட பெயர், ஏதாவது ஒரு கெட்ட பெயர் உங்க மேல விழறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க நிறைய பணத்தை இதனால இழக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாம விவாகரத்து, குழந்தை பராமரிப்பு, ஜீவனாம்ச வழக்குகள், இது மூலியமா கொஞ்சம் நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ரொம்ப பெரிய அதிர்ச்சியை சந்திக்க வாய்ப்பு இருக்கலாம். நாம இப்படி பயமுறுத்தணுமே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்றேன். இந்த வருஷத்துல உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம் நிகழலாம். அதை முன்னாடியே எச்சரிக்கையோடு செயல்பட்டு அதை தடுத்துக் கொள்ளுங்கள் என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே. மொத்தத்துல எப்படி பார்த்தாலும் இந்த ஆண்டு மிகப்பெரிய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நீங்க சந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்கலாம். அதாவது வாழ்க்கையில மேடு பள்ளம், இன்பம் துன்பம், இரவு பகல், இப்படி எல்லாமே இரண்டு அப்படிங்கிறது மாதிரி மாறி மாறி வர்றது மாதிரி கஷ்டங்களும் சந்தோஷங்களும் உங்களுக்கு மாறி மாறி வரும். அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம தன்னம்பிக்கையோடு, விடாமுயற்சியோடு, இறைவனின் ஆன்மீக பயணத்தோடு நீங்கள் செயல்படும் போது மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வருஷம் நீங்க சந்திப்பீங்க. கண்டிப்பா இறைவனுடைய துணை இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையே மாறும். அப்ப என்ன பண்ணலாம், இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அதாவது வெற்றிக்கான மந்திரம். இந்த ஆண்டு நீங்க மிகப்பெரிய வெற்றியை அடையணும், துரோகிகளிடமிருந்து தோல்விகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் சொல்றதெல்லாம் பெரிய வேலை இல்லை. ஆகாயத்தை வில்லா வளைக்கணும், மணலை கயிறா கட்டணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. அதாவது ஒரு பூஜை அறை, இல்லைன்னா ஒரு தெரு முனை, இல்லைன்னா அமைதியா இருக்கிற ஒரு இடம், காலையோ மாலையோ இரவோ எதுவாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாமே நம ஸ்வாக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாமே நம ஸ்வாக.
ஆனா இந்த மந்திரத்தை உதடு அசையாமல், நாக்கு உச்சரிக்காமல், மனதிற்குள் ஆழமாக, மிக மிக ஆழமாக 20 நிமிட நேரம் தொடர்ச்சியாக இதை நீங்க சொல்லணும். உங்கள் வார்த்தை இந்த பிரபஞ்சத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய மனம் இந்த பிரபஞ்சத்தை எட்ட வேண்டும். இதனால நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போறதையும் வாழ்க்கையை மாற போறதையும் சில நாள்ல நீங்க பாப்பீங்க. அப்ப இது மாதிரியான நேரத்துல நம்ம ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபடும் போது பல பேர் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. மந்திரமா மாயமா, தன்னம்பிக்கை இல்லாத கோழைகள் இவர்கள் அப்படின்னு நம்மளை திட்டுவாங்க. அதற்கான பதிலடியை நீங்கள் கண்டிப்பா கொடுக்க வேண்டிய காலகட்டம் அது. அதற்கான பதிலடியை அந்த மந்திரம் கண்டிப்பா கொடுக்கும். அந்த மந்திரம் எப்படி தெரியுமா? ஒரு ஆத்துல எதுவுமே இல்லாம சிக்கிக்கிற ஒருத்தனுக்கு அந்த நேரத்துல ஒரு பெரிய கட்ட கட்டுச்சுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவான். அது மாதிரியான சூழ்நிலை தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா போதும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சரி, இந்த வீடியோவோட நம்ம கடைசிக்கு வந்துட்டோம். நெப்போலியன் ஒரு நாட்டை பிடிக்க போகும்போது ஆற்றை கடக்கும் போது அந்த படகுகள்லாம் கப்பல் எல்லாம் எரிச்சிருவாரு அப்படின்னு சொன்னோம். அது ஏன்னா வெற்றி பெறாமல் புறமுதுகு காட்டி நாட்டுக்கு திரும்பி ஓடிட்டா, அதாவது கூட வந்தவங்க, அதற்கான வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை ஏற்படுத்தத்தான் வீரர்களுடைய மனதுல வேற வழியே இல்லை, நம்ம இந்த போர்ல ஜெயிச்சே ஆகணும், ஒண்ணு வெற்றி இல்லைன்னா மரணம், அது மாதிரியான ஒரு மனநிலை வீரர்களுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த படகையும் கப்பலையும் நெப்போலியன் எரித்து விடுவாராம். இந்த செயல் நிச்சயம் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற வைராக்கியத்தை அந்த வீரர்களுக்கு கொடுத்ததாம். அதனால பல போர்கள்ல நெப்போலியன் ஜெயிச்சிருக்கார். இதெல்லாம் நெப்போலியன் வெற்றி ரகசியங்கள்ல ஒண்ணு. அதனால உங்களை நீங்க பூனையாக நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பூனை தான், சிங்கமாக நினைத்து கொண்டால் நீங்கள் சிங்கம் தான். அதாவது மனசு எவ்வளவு துணிச்சலோட இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி உறுதி. நெப்போலியன் மட்டுமல்ல, இந்த உலகத்துல தயக்கம் சோர்வையும் தவிர்த்து துணிச்சலுடன் செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்று வெற்றியாளர்கள், கோடீஸ்வரர்கள். அதனால வரலாற்றுல அவர்கள் மாதிரி நம்மளால இடம் பிடிக்க முடியும். என் அன்பு நண்பர்களே, உங்களால் முடியும். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கும்போது நான் இந்த ஆண்டு இந்த முடிவு எடுத்துட்டேன், இதுக்கு மேல என்னுடைய வெற்றியை தான் நான் பார்ப்பேன், யாருக்காகவும் பயப்பட மாட்டேன், எந்த சூழ்நிலையிலும் சோர்வடைய மாட்டேன், தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்வேன். அப்படி ஒரு கமெண்ட்ஸை உங்கள்கிட்ட இருந்து நான் பார்க்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.